அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஊர் பெயர்களின் மருவு என்னங்கிறத பார்த்துடலாம். ஏற்கனவே பார்த்தது இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஊர் பெயர்கள் என்னென்னங்கிறத பாருங்கள். தாராபுரம், இதை வந்து தாரை, கருவூர் கரூர், சிவகங்கை நாலு கோட்டை, திருச்செங்கோடு திருக்கொடிமடை செங்குன்றூர், ஒத்தக்கமந்து ஒத்தைக்கல் மந்தை, சேதுராயன்புத்தூர் சேராத்து, செங்கற்பட்டு செங்கை, விருத்தாச்சலம் குன்றம், திருநின்றவூர் திண்ணனூர், திருமால் இருஞ்சோலை அழகர்மலை, கொடைக்கானல் கோடை, சிங்களாந்தபுரம் சிங்கை, பழவேற்காடு புலிக்காடு, வத்தலக்குண்டு வெற்றிலை குண்டு, விருதுநகர் விருதை, ராமநாதபுரம் முகவை, கசத்திலாறு கயத்தாறு இல்லைன்னா கயத்தார், ஸ்ரீரங்கம் திருவரங்கம், பரமக்குடி பரம்பை, மணப்பாறை மணவை, திண்டிவனம் புளியங்காடு, எருக்கத்தம்புலியூர் ராஜேந்திர பட்டினம், சேலம் சேரளம், பழவந்தாங்கல் பல்லவன் தாங்கல், லால்குடி தவத்துறை, வண்ணாரப்பேட்டை வண்ணை, பழமுதிர்ச்சோலை பழம் உதிர்ச்சோலை. இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஊர் பெயர்களின் மருவு. அடுத்த பகுதியை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.